ஹாய் கைஸ், நான் உங்கள் actor ismail. நான் வினோத் ரெண்டு பேரும் படம் பார்க்க வந்தோம். ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலியே வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பையன் உட்காந்துருக்காப்புல. இந்த குட்டி சிந்து இருக்கு பாருங்க, ஓகேவா? இதுவும் படம் பார்த்துச்சு. படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
என்னென்ன பார்த்தேன்? ஐயோ, ஓடுற சிங்கம் பார்த்தியா?
பார்த்தேன்.
சிங்கம் என்ன சொன்னிச்சு? பார்த்தேன்ட்டான். படம் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல படமாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த மெயின் பாயிண்ட் ஆஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே பார்த்துட்டீங்க. இப்போ என்ன ரிவ்யூ பார்க்க போறீங்கன்னா, அந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் மாதிரி தெரிஞ்சுக்க இந்த படத்தை காந்தரா படம் பார்த்ததுல எனக்கு தெரிஞ்சுச்சுன்னா, இட்லி கடையில் மெயினாக என்ன பண்ணாங்கன்னா, அதில் உள்ள டைட்டில் எல்லாமே வந்து இங்கிலீஷில் பேசும்போது தமிழில் போடுவாங்க. கண்டிப்பாக அது மறைஞ்சிருச்சு. குடி குடி விஷயம் ஒன்றே பக்காவாக தெரிஞ்சிச்சு, குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த காந்தரா படத்தில் என்ன ஆச்சுன்னா, குடிக்கிற சீன்ஸ் வரும்போது அது வந்து மறைஞ்சிருச்சு. ஓகேவா? தமிழில் பேசினாலும் தமிழில் பேசும்போது தமிழில் வந்துடுது, ம மற்ற மொழியில் பேசும்போது தமிழில் கொடுக்குறாங்க, அப்புறம் இங்கிலீஷில் பேசும்போது தமிழில் கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் தெளிவாக இருக்குது. ஆனால் குடியை ஒழிக்கும் நிறைய தண்ணி அடிக்கிற சீன்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடியை ஒழிக்கும், அந்த மது இருந்தக்கூடாது சொல்லுவாங்களே, அது சுத்தமாக மறைஞ்சிருச்சே, என்ன காரணம்? இட்லி கடையில் வந்து அப்படி ஆப்போசிட் ஆகிடுச்சு. பேசுகிற டைலாக்ஸ்லாம் வந்து தமிழில் போடும்போது அது மறைஞ்சிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தரால தண்ணி அடிப்போம், அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது அது மறைஞ்சிருச்சு. அவ்வளோதான். படம் நல்லா இருக்குது ஆக்சுவலாக, பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அனிமேஷன் அதுக்கு காமிக்கிறது, விஎஃப்எக்ஸு ஒர்க்கு எல்லாமே செம்ம நீட்டாக இருந்துச்சு. ஒரு ஃபைட் சீன் எல்லாம் பார்க்கும்போது ஒரு தெலுங்கு படம்னா அப்படி தானே இருக்கும். சில படங்கள்லாம் அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். அதேமாதிரி இந்த சம்திங் இந்த படத்தெல்லாம் வந்து லாஜிக்கில் பார்த்தெல்லாம் வரக்கூடாது. ஓகேவா? ஜாலியாக பார்க்கணும், என்ஜாய்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஹீரோ சீன் சூப்பராக இருந்துச்சு, ஹீரோயின் சீன் சூப்பராக இருந்துச்சு, ட டப்பிங்கில் ஒர்க் நல்லா இருந்துச்சு, எடிட்டிங் ஒர்க் நல்லா இருந்துச்சு, லைட்டிங் ஒர்க் நல்லா இருந்துச்சு, கேமரா ஒர்க் நல்லா இருந்துச்சு, எல்லாமே ஏ டு நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேயும் வந்து அடுத்து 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 என்ன எங்கேயும் போர் அடிக்காமல் போயிடுச்சு. இப்போ நான் செகண்ட் ஹாஃப் பார்க்குறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். அந்த புலி வரம் பாருங்க, வெரி மாசாக இருக்கும் பார்க்கும்போது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சஃபினே, புலி பற்றி எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
ஆ எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
வேற குரங்கு எப்படி இருந்துச்சு?
அது நல்லா இருந்துச்சு.
ஒன்ன மாதிரி இருந்துச்சா? வினோத் படம் எப்படி இருந்துச்சு? இந்த வரைக்கும் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு படம். ஃபுல்லாக பார்த்து
என்ன என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஸ்க்ரீன் ப்ளே நல்லாயிருக்கு.
வேற ஒர்க்கு
ம் ஆர்ட் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எல்லாமே இருக்கு. இந்த வினோத்தில் வலியுறுத்தலாக இன்னைக்கு படம் பார்க்க வந்திருக்கோம். ஓகேவா? அதான் மேட்ரு. சரி, ஓகே, சூப்பராக இருக்கு. நல்லா பா நல்ல படம், எல்லாம் வந்து தேட்டரில் பாருங்கள். இன்டர்வலுக்கு அப்புறம் சொல்கிறேன் ஓகேவா என்னன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கு, நீட்டாக பண்ணியிருக்காங்க படம். ஓகே, லொக்கேஷனும் செம்ம அருமையாக இருக்குது. இந்த மெயினாக இன்னொன்று கேட்கணும், இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே புதுமுகம். ஓகே, டேரக்டரை தவிர பாக்கி எல்லாமே புதுமுகத்தை வச்சு ஒரு சாதனை அந்த படம் எடுக்கிறது வந்து பெரிய விஷயம். கண்டிப்பாக பாருங்கள், நல்ல படம், மிஸ் பண்ணிடாதீங்க. தேட்டரில் போகிறதுக்குள்ளே பார்த்துருங்க. அது வந்து வினோத் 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 இந்த கூப்பிட்றேன். சரிங்க வினோத். வினோத், எத்தனை கோடி இந்த படம் பட்ஜெட்டு?
பட்ஜெட் வந்து நூற்றி இருபது கோடின்னு சொல்கிறாங்க, எவ்வளோன்னு தெரில.
எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு தெரியுமா?
தெரில. ஆனால் படம் மூணு நாளே கலெக்ஷன் ஆகிடுச்சு.
போட்ட காசு எடுத்துட்டாங்க இரநூத்தம்பது கோடியை.
ம் நூற்றி ஐம்பது நூற்றி இருபது கோடி மூணு நாலு நாள்லேயே ஆகிடுச்சு.
நூற்றி இருபது கோடி தானா அந்த படமே?
ம்.
அவன் ஆயிரம் கோடி மாதிரி இருக்கு. சங்கர்லாம் ஓரங்கட்டு ஓரங்கட்டு போயின்னு நினைக்கிறேன். உங்க சங்கர் பெருமானெல்லாம் வேற, இது வேற லெவலில் இருக்கு. தெலுங்கு படத்துல என்ன வேணாலும் காமிக்கலாம். ஒருத்தவங்க வந்து ஆயிரம் அம்பு வரலாம், அது வந்து குத்தாவ போகலாம். லாஜிக்கெலாம் பார்க்கக்கூடாது. பார்த்துங்கன்னா நல்லா இருக்கும் படம், என்ஜாய்மெண்ட்டாக பாருங்கள். செகண்ட் ஹாஃப் பார்த்துட்டு ரிவ்யூ முடிஞ்சால் நைட்டு நான் சொல்ல முடியாது, கொஞ்சம் சொல்கிறேன். இல்லை டைம் இருந்துச்சுன்னா காலைல சொன்னால் ஷூட்டிங் வேறு போய் அவரு வினோத் வேறு நடிக்கிற போல படத்தில். படம் என்ன டைட்டில் நடிக்கிற பேருனா படம் பேர் சீக்கிரம் சொல்லு, சும்மா சொல் பேர் சொல், படம் பேர் சொல்லியா சொல்லு.
தெரியாது எனக்கு.
படம் பேர் நம்ம நடிக்கிற படம் ஹீரோ கூட, அது படம் பேருனா தெரியாதுன்னு ஒரு டைட்டில் ஒன்று இருக்கு.
இந்த படம் இல்லை, தெரியாதாங்க.
நானும் நடிக்கிறேன், ஹீரோட ஃப்ரெண்டாக இருக்கேன், எனக்கும் தெரியாதுன்னு சொல்கிறேன். அப்போ ஷாக்காக இருக்கும். அப்போ என்ன படம்னு சொல்லுங்க, அப்போ சொல்கிறோம். அதை பற்றி நான் வந்து படத்தில் நடித்தவங்க எல்லாருமே நான் இன்டர்வியூ எடுக்கலான்னு இருக்கேன். அதான் ரெட்டு கேமராவில் ஜெயிலர் படம் எடுத்த கேமராவில் வந்து ஆக்டிவிஸ்ட் my YouTube சேனலில் அதுங்க நடித்தவங்க, டைரக்டர், ப்ரொடியூசர், அப்புறம் ஆர்ட் டைரக்டர், அப்புறம் மியூசிக் டைரக்டர் எல்லாருமே ஓகேவா, நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே நான் பேட்டி எடுக்க போகிறேன். கண்டிப்பாக அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். இன்னொரு ஹாப்பியாக நியூஸு, நான் ஒரு படத்தில் வந்து ஹீரோவாக கமிட்டாக இருக்கேன். படம் பேர் வந்து திரிசூலம். ஓகே, இவரும் நடிக்கிறது தான்.
ம்.
ஓகேவா, கவுண்டமணி செந்தில் மாதிரி. ஓகேவா, மாலிமா வந்தா இல்லையா? ஆனா ஆ எங்கே எங்கே இருக்கா?
நானோட ரிவ்யூ
இங்கே உட்காந்துருக்கு.
உங்களுக்கு என் தோற்றமோ பேச்சும்.
காந்தரா பார்த்தோன்னா பயமா இருக்கு, வெளியில வந்துட்டேன், ரொம்ப பயமா இருக்கு, ஒரே ஷாக்கிங்கா இருக்கு, அது ஞாபகமா இருக்கு, அந்த புலி நம்மள அடிச்சிடமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நல்லா ரியலிட்டியா பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு படம். மாலிமா நான் வந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட படம் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்போம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் படம் பிடிச்சிருக்கு. ஸ்கிரீன் பிளே வந்து சூப்பரா நடந்துட்டு இருக்கு. வந்துட்டாரு தலைவர் வந்துட்டாரு, சூப்பர் ஸ்டார் வந்துட்டாரு. சார் படம் எப்படி இருக்கு?
மயில பாரு.
படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
படத்துல வந்து இந்த ஹீரோன் பிடிக்கல, அந்த சின்ன சின்ன அந்த என்னது மங்குசா குங்குசா அப்படின்னு வருது குரங்குட்டி, அதுதான் அதான்
ஹீரோயின் பிடிச்சிருக்கா? வேற குரம் குரம் முட்டியா? அது பிடிச்சிருச்சா? சிங்கம் பிடிக்கலையா?
சிங்கம் பிடிக்கல. அதுல வர புலியும் அது அதுல ஒரு இஸ்மாயில் ஒரு சீன் நடிச்சிருக்காரு, அதுதான் பர்ஃபெக்ட்.
சிங்கமா புலி, சிங்கமா
ஆக்டர் இஸ்மாயில் வந்து அதுல ஒரு சீன் நடிச்சிருக்காங்க இல்ல, அதுதான் பர்ஃபெக்ட்.
அதுல அப்ப இந்த அளவுக்கு வரும்.
இது இன்டர்வல் அப்புறம் இல்ல, இன்டர்வல் முன்னாடி இருக்கு, அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
சொல்லுங்க. சரி, அப்புறம் என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போகுது?
இந்த இப்ப என்ன ரிவ்யூ
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போகுது? ஆமா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போகுது?
அது ஏன்டா நம்ம
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போகுதுன்னு சொல்லுங்க. நான் சூப்பர் சார் சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஒழுங்கா எடுத்துக்கணும். நான் ஒழுங்கா பேசுறேன், ஒழுங்கா பேசுறேன்.
பரவாயில்ல, ஒரு சில ஒரு பிடிச்சிருக்கு.
ஆ நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு.
ஸ்கிரீன் பிளே டக்கு டக்குன்னு வந்துட்டு இருக்கா?
ஆமா, பட் வந்து இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் படமா தான் பார்க்க முடியுது. இது இது என்னது நம்ப முடியாத லாஜிக்லாம் நிறைய இருக்குது.
சரி, நம்ம ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கோமா, அந்த படம் பேர் சொல்லுங்க.
ஆஹ் மனசும் மனசும் சேர்ந்தாச்சு.
மனசும் மனசும் சேர்ந்தாச்சு.
சேர்ந்தாச்சு.
சூப்பரா இருக்கு. கண்டிப்பா பாருங்க. அடுத்து இன்னொரு படம் அது நடிக்கிறது ஆக்சுவலா, அது ஒரு திருசூலம். ஓகேவா? ஓகே, சரி, ஓகே. நம்ம இப்போ வந்து பாப்கார்ன் திங்க போறோம். சொல்லுங்க, சொல்லுங்க.
கட் பண்றேன். அது மறுபடியும் போ- இதா எடுத்துக்கலாம்.
மறுபடியும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க.
கட் பண்ணு, கட் பண்ணு. அது
கட் பண்ணலாம் முடியாது. அதுக்கப்புறம் இது blog video, theatre blog video. சொல்லுங்க.
நீங்க ஓடலையா?
ஆ சொல்லுங்க, அடுத்து சொல்லுங்க. சொல்ல போறீங்களா?
அதான் அது இது பண்றான்.
சரி, ஓகே. அது பண்ண இது பண்ண சூப்பர் ஸ்டார் தலைவர் தலைவர் நிரந்தரம் பேரு திரும்பிட்டாப்புல. காரைக்கால்ல வந்து சூப்பர் ஸ்டார் சொன்ன உடனே மண்டையில கரெக்ட் போறாப்புல. சரி, ஓகே. கண்டிப்பா காந்தரா இன்டர்வியூ பிடிச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட சந்திக்கிறேன். பாய்.
வாடா போடான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கேன்.